ஜெர்மனியில் அதிகம் விற்பனை செய்யப்படும் மசாலா பொருள் ஒன்று மீளக் கோரப்பட்டுள்ளது. ஹங்கேரிய உணவு வகைகளில் அதிகம் பயன்படுத்தப்படும் பாப்ரிகா என்ற மிளகாய் தூளை இவ்வாறு மீளக் கோரப்பட்டுள்ளது. ஜெர்மனியிலும் மிளகாய் தூள் வகைகளில் ஒன்றாக கருதப்படும் இந்த சிவப்பு பொடி பிரபலமாக உள்ளது. இந்த மசாலா பொடி ஒவ்வொரு வீட்டிலும் இதை காணலாம். முக்கியமாக இந்திய மசாலா பயன்படுத்தும் வீடுகளில் இவை அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. அதில் எத்தலின் ஆக்சைட்டின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதனை தொடர்ந்து நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் உணவு பாதுகாப்புக்கான அலுவலகத்தின் இணையதளத்திற்கமைய புகாரா பாப்ரிகா மைல்டு என்ற மிளகாய்த்தூள் திரும்பப் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எத்தலின் ஆக்சைட்டின் எச்சங்கள் ஒரு தொகுப்பில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சில மாதங்களுக்கு முன்பு இந்த காரணத்திற்காக ஏற்கனவே ஒரு மசாலா திரும்ப பெறப்பட்டது. இதற்கு நச்சுத்தன்மை கொண்ட பூச்சிக்கொல்லியே காரணமாகும் என கண்டுபிடிக்கப்பட்டது. எத்தலின் ஆக்சைடு என்பது சில நாடுகளில் பயன்படுத்தப்படும் ஒரு நிறமற்ற வாயுவாகும். அது ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடை செய்யப்பட்டது. இது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் பிறழ்வை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. அதற்கமைய இந்த மசாலா தூள் வீட்டில் இருந்தால் பயன்படுத்துவதனை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அல்லது கொள்வனவு செய்த இடத்தில் மீள ஒப்படைத்து பணத்தை பெற்றுக் கொள்ளுமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.